அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாயுள்ள ஏகவல்ல இறையவனை போற்றி புகழ்ந்த வண்ணமாக, என் இனிய சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைக்கு நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் ஆரோக்கியமானதாக இல்லை. 1995க்கு முன்னால் முஸ்லீம் இளைஞர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகள் ஏற்பட்டனவோ, எந்த விதமான பாதிப்புகளும் அவல நிலைகளும் அன்றைக்கு ஏற்பட்ட சூழ்நிலையில்தான் அதை தட்டி கேட்பதற்கு எந்த சமூக அமைப்புகளும் இல்லை, நாதி இல்லை என்கிற சூழ்நிலையிலே தான் 1995 ஆகஸ்ட் மாதம் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகத்தை புனர்நிர்மாணம் செய்தோம் என்பதை எல்லோரும் அறிவோம். அந்த காலத்தில் சிறைக்கு அனுப்பப்படுகிறவர்கள் மீது வைக்கிற பொய் குற்றச்சாட்டுகளுக்காக வழக்கறிஞர்களை வைத்தார்கள் என்பதற்காக வழக்கறிஞர்களை வைத்தவர்களையும் கைது செய்தார்கள். அதற்கு பிறகுதான் இந்த சமுதாயத்திற்கு கேள்வி கேட்பதற்கு நாதி இல்லையா என்று உணர்ந்துதான் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகத்தை அன்றைக்கு ஏற்படுத்தி அதன் மூலமாக அந்த தடா வழக்கிலே பாதிக்கப்பட்டவர்களுடைய வழக்குகளை நாம் நடத்தினோம். டாக்டர் சுரேஷ் அவர்தான் அந்த வழக்கை நடத்தி அன்றைக்கு அவர்களுக்கு விடுதலை ஏற்படுத்தி தந்தோம். அதேபோல் சகோதரர் மர்ஹூம் எஸ்.எம். பாக்கரினுடைய வழக்கம் நடத்தப்பட்டு அவருக்கு விடுதலை பெற்று தந்தோம். அதே சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்கள், அதுவும் குறிப்பாக இந்த மன்சூரையும் மன்சூருடைய மகன் இருவரையும் கைது செய்கிறார்கள். அவர்களை கைது செய்திருப்பது உபா என்கிற சட்டத்தின் மூலமாக கைது செய்தது தமிழ்நாடு அரசு. அதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு என்ன இடத்துல ஒப்படைக்கிறது.
அந்த வழக்கை அவருடைய ஒரு மகன், மூத்த மகன், அவர் மட்டும்தான் வெளியே இருந்தார், ஃபைசல். இந்த வழக்குகளை அவர் நடத்தி கொண்டிருந்தார். அந்த வழக்குகளை நடத்தி கொண்டிருந்த அவரை நேற்றைய தினம் 4:30 மணியை போல் அவர் வீட்டிலே போய் அழைத்து, விசாரணை என்று சொல்கிற பெயரிலே அழைத்து போய் கடுமையாக அவரை தாக்கி மிக மோசமான வார்த்தைகளால் அவரை விமர்சித்து வழக்குகளை நடத்துகிறார் என்பதற்காகவே இன்றைக்கு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதை அவருடைய மனைவி இன்றைக்கு வெளியே சொன்ன காரணத்தாலே நமக்கெல்லாம் தெரிகிறது. இதை விட மோசமாக 95க்கு முன்னால் இதை விட மோசமாக இல்லை, இருந்ததில்லை. ஆனால் அதை விட மோசமாக இருக்கிறது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் செய்கிற தவறுகளை கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் விமர்சிக்கிறார்கள். சாம்சங் வேலை நிறுத்தத்திற்காக சென்றவர்களை எல்லாம் கைது செய்திருப்பதை எல்லா கூட்டணி கட்சிகளும் விமர்சிக்கிறார்கள், இஸ்லாமிய கூட்டணி கட்சியை தவிர. இந்த கைதுகளையும் தட்டி கேட்பதற்கு இங்கே ஆளுகள் இல்லை. அவர்களோடு இருக்கிற இஸ்லாமிய அமைப்பு எந்த நோக்கத்திற்காக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை நாங்கள் ஏற்படுத்தினோமோ அந்த நோக்கம் இன்றைக்கு அழிக்கப்பட்டு, அன்றைக்கு வேறு கட்சிகள் எல்லாம் இயக்கங்கள் எல்லாம் எப்படி இருந்தனவோ அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையை இவர்களுடைய பதவி சுகத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த சமுதாயத்தினுடைய துரோகிகளாக மாறியதை வேதனையோடு இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இதற்கு குரல் கொடுத்திருக்க வேண்டும். அரசு இடத்திலே போய் போராடி இருக்க வேண்டும். இவர்களுக்கு ஏதாவது வேண்டும் என்றால் போய் போராடுகிறார்கள். சமுதாயத்தினுடைய பிரச்சனை என்றால் போராடவில்லை. பாருங்கள், நேற்றைய முந்தா நாள் திருப்பூரில் ஒரு குண்டு வெடிப்பு நடக்கிறது. ஒரு வீட்டிலே குண்டு வெடிப்பு நடக்கிறது. அந்த பகுதியில் போன ஒரு முஸ்லீம் குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு காவல்துறையினுடைய ஆணையாளர் சொல்லுகிறார், அவருக்கு ஈரோட்டில் அவர் லைசன்ஸ் ஹோல்டராக இருக்கிறார், அவர் இங்கு ஸ்டாக் வைத்திருந்தார் என்கிற மாதிரியான ஒரு அறிக்கையை தருகிறார். அப்படி ஸ்டாக் வைப்பதற்கு அனுமதி உண்டா? அதுவே முஸ்லீம் வைத்திருந்தால் அவர் ஒரு தீவிரவாதி, முஸ்லீம் குண்டுகளை தயாரிக்கும் பொழுது வெடித்து விட்டது, இறந்தவர் இந்துவாக இருந்தால் அங்கே ஒரு பெரிய கலவரமே நடந்திருக்கும். இன்றைக்கு அதை கேட்பதற்கு, இன்றைக்கு சுட்டி காட்டுவதற்கு கூட அங்கே இருக்கக்கூடிய சமூகத்தினுடைய பிரதிநிதி என்று சொல்லுகிறவர்களுக்கு நாதி இல்லை. ஏன் அதாவது ரோட்டிலே போகிற பெண்களிடத்தில் இந்த பர்தாவை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, இதை போட நீங்கள் விரும்புகிறீர்களா, இதை கேட்டு அவர்கள் விருப்பப்பட்டதால் அணிகிறார்கள். அப்படி செய்த அந்த யூடியூப் சகோதரனை கைது செய்து இதுவரை அவர் பிணையிலே வரவில்லை. இப்ப நடப்பது, இவர்கள் சொல்லுகிறார்கள் திராவிட மாடல் ஆட்சி, முஸ்லீம்களினுடைய தோழர்கள் சகோதரர்கள், முஸ்லீம்களுக்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள், அவர்கள் ஆட்சியிலே தான் இதெல்லாம் நடக்கிறது. விரும்பி போட்டது குற்றச்சாட்டை அந்த பெண்களிலே யாரும் சொல்லவில்லை. யாரோ ஒரு வழிப்போக்கன் இது குற்றம், இது எப்படி அனுமதித்தீர்கள் என்று கேட்ட உடனேயே கைது செய்யப்படுகிறார். இதுல என்னன்னா, அந்த சகோதரன் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய IBB விங்கிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல சகோதரன். இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தேர்தல் வந்துவிட்டால் நாங்கள் தான் உங்களுடைய சகோதரர்கள், நாங்கள் தான் உங்களுடைய தோழர்கள், உங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்தால் அந்த பாதிப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்றெல்லாம் அவர்கள் வாய் சொல் வீரர்களாக சொல்லுவார்கள். அதையும் நாம் நம்பி நம்மவர்களுக்கு தருகிற சில இருக்கைகளுக்காக இந்த சமுதாயத்தையே நாம் அடகு வைக்கின்றவர்களாக இருக்கின்றோம். இன்னைக்கு சமுதாயம் இன்றைக்கு இக்கட்டான சூழ்நிலையிலே இருக்கிறது. அதற்கு இந்த ஆட்சியாளர்கள் தான் முக்கிய காரணம். இன்னொன்றையும் சொல்லுகிறேன், பல பேர் விசாரிக்கப்படுவது தமிழக அரசினுடைய காவல்துறையால் விசாரிக்கப்பட்டுத்தான் அவர்களிடத்திலே கொடுக்கிறார்கள். விசாரணைக்கு அழைத்துச் செல்கிறவர்களெல்லாம் தமிழ்நாடு காவல்துறை தான் அழைத்து செல்கிறது. காவல்துறை அழைத்து சென்று அது முஸ்லீமாக இருந்தால் அவரிடத்திலே ஒப்படைத்து விடுகிறார்கள். இந்த அவல நிலையை நாமும் கண்டு கொண்டிருக்க வேண்டுமா என்பதை இந்த சமுதாயம் சிந்திக்க வேண்டும். களத்திலே நாம் இறங்க வேண்டும். இதை தடுத்து நிறுத்த வேண்டும். இன்றைக்கு இஸ்லாமிய இளைஞர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள். அது தமிழ்நாடு அரசு காவல்துறையால் அடையாளம் காட்டப்பட்டவர்களைத்தான் NIA கைது செய்து கொண்டு இருக்கிறது என்பதையும் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். NIA வருவதற்கு திமுக அரசு தான் காரணம். அதை திருத்தம் செய்கிற நேரத்தில் இவர்கள் அது திருத்தத்தை வரவேற்கின்ற விதமாக, அதாவது எதிர்ப்பு சொல்லிவிட்டு வெளிநடப்பு செய்தார்கள், எதிர்த்து வாக்களிக்கவில்லை என்பதையும் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆகவே இஸ்லாமிய சகோதரர்களே, இளைஞர்களே, நாம் விழிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்கள் நம்மை பிஜேபி அரசு செய்வதை விட மோசமாக இன்றைக்கு இவர்கள் நம்மை வேறறுக்க நினைக்கிறார்கள். குஜராத்திலேயும் உத்தரப்பிரதேசத்திலேயும் முஸ்லீம்கள் குறிவைக்கப்பட்டு புல்டோசரால் வீடுகளை தகர்த்ததை இவ்வளவு நாள் பார்த்து கொண்டிருந்த நீதிமன்றம் எச்சரித்திருக்கிறது. நீங்கள் சிறுபான்மை மக்களை குறிவைத்து தாக்குகிறீர்கள் என்றதை நீதிமன்றமே, உச்சநீதிமன்றமே எச்சரித்திருக்கிறது. அந்த சூழ்நிலை தான் தமிழ்நாட்டிலேயும் வருகிறதோ என்கிற அச்சத்தை இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதை கண்டிக்கிறேன். திருந்துங்கள். காவல்துறையை நீங்கள் தான் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது கூட கைது செய்திருந்த நேரத்தில் தோழர் சவுந்தரராஜன் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் கவனம் எடுக்க வேண்டும் என்று சொன்னார். நான் கேட்கிறேன், முதலமைச்சருடைய பொறுப்பிலே தான் காவல்துறை இருக்கிறது. அவர் கவனம் எடுக்க வேண்டும் என்றால் முதலமைச்சர் கண்டுகொள்ளாமல் அதிகாரிகள் தான் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர் சொல்லுகிறாரா என்கிற கேள்வியும் இருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். நன்றி.